இந்த அஞ்சாம் பாவத்துல வந்து கேதுவோட இணையறதுனால நம்ம மேஷராசி அன்பர்கள் நீங்க உங்க குழந்தைங்களோட ஒரு படிப்பு, பிள்ளைங்க படிக்குதுங்க, இல்ல நானே மேஷம், என் பிள்ளை வந்து மேஷம், சின்ன பிள்ளை படிக்குது அப்படின்னா படிப்புல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் அப்படின்றது வேணும். நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும், அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்லாம பாத்துக்கோங்க. நீங்க ஏதாவது கேட்க கேட்டீங்க அப்படின்னா ஒண்ணும் இல்ல, ஒரு வார்த்தை கேட்க போவா அவங்க நூறு வார்த்தை பேசுவாங்க. ஏன்னா கூட வந்து பாருங்க கேதுவோட செவ்வாய், அதாவது நெருப்புல பாம்பு, நெருப்புல பாம்பு போட்டா எவ்வளவு துடி துடிக்கும், அந்த மாதிரி அவங்க மைண்ட் செட் வந்து பாருங்க எக்ஸ்ட்ரீம் ஃப்ரஸ்ட்ரேஷன் போவாங்க, டென்ஷன் போவாங்க, கேட்டா இரிட்டேட் ஆவாங்க, கோவம் கண்ணை மறைக்கும், புரியுதுங்களா? ரொம்ப வந்து ஆதங்கப்படுவாங்க. இதெல்லாம் என்னங்க இப்படி பயமுறுத்துறீங்களேங்கன்னா, இது பயமுறுத்துறதுக்கு இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்றதை தெளிவா கேட்டுக்கோங்க. அதாவது நம்ம என்ன பண்ணோம், மேஷராசி அன்பர்கள் ஆல்ரெடி நம்மளுக்கே கொஞ்சம் ஏழு நட்டு சனி ஸ்டார்ட் ஆயிட்டு, பட் குரு ஹெல்ப் பண்ண போறாரு, அதெல்லாம் ஓகே. நம்ம பிள்ளைங்க ரீதியா நம்ம கம்பேர் பண்றோம் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணோம்னா அப்படியே விட்டு கொடுத்தணும், இதுவும் கடந்து போகும். நான் அதே மாதிரி பாருங்க, நிறைய மேஷ ராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்க ஸ்டொமக் டிசார்டர்ஸ் அப்படின்னு வரும், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்றது வரும், உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படின்றது வரும், ஹீட் ரிலேட்டட் டிசார்டர்ஸ் அப்படின்றது வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு வந்து பாருங்க தோல் சம்பந்தப்பட்ட நோய், இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ், ஆல்ரெடி எங்களுக்கு சக்கரை இருக்குங்க, பிபி இருக்குங்க, அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டா மாத்திரை சாப்பிட்டுக்கோங்க, அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸாகரேஷன்ஸ் ஆக பார்க்கும், புரியுதுங்களா?